ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனம் மார்க் புஸ்தகத்தினுடைய 14ஆம் அதிகாரத்திலே 59வது வசனம். அப்படி சொல்லியும் அவர்கள் சாட்சி ஒவ்வாமற் போயிற்று. அப்படி சொல்லியும் என்றால் அவர்கள் என்ன சாட்சி சொன்னார்கள்? அந்த சாட்சி ஏன் ஒவ்வாமற் போயிற்று? அந்த சாட்சி சொன்னவர்கள் பணத்திற்காக பொய் சாட்சியாக ஏற்படுத்தப்பட்டவர்கள். கௌரவத்தை காப்பதற்காக பிரதான ஆசாரியர்கள் செய்த காரியம். ஆகவே கௌரவத்தை உள்ளவர்களும் பணத்துக்காக பொய் சாட்சி சொல்பவர்களும் இந்த சாட்சி சொன்னதினாலே அந்த சாட்சி ஒவ்வாமற் போயிற்று. அப்படி அவர்கள் என்ன சாட்சி சொன்னார்கள் என்றால், இவர் ஆலயத்தை இடித்து போடுவேன், 3 நாட்களுக்குள் அதை மீண்டும் கட்டுவேன் என்று சொன்னதாக அந்த குற்றச்சாட்டை சொன்னார்கள். சொன்னதை நடத்த முடியாது என்பதை அவருக்கு தெரியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னது, இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், அதை 3 நாட்களுக்குள்ளே நான் எழுப்புவேன் என்று சொன்னது. கைவேலை இல்லாத ஆலயத்தை நான் சரீரத்தினால் உருவாக்குவேன், 3 நாள் கழித்து நான் உயிரோடு எழும்புவேன் என்பதையும் பரிசுத்த ஆவியானவராக ஒவ்வொருடைய இருதயத்திற்குள்ளும் புகுந்து வாழ்ந்து தேவாலயமாக மாற்றுவேன் என்பதையும் அவர் சொல்லியிருந்ததுதான். ஆனால் இதை இவர்கள் 3 நாட்களுக்குள்ளே இதை இடித்து போடுவேன், 3 நாட்களுக்குள்ளே கெட்டுவேன் என்று ஒரு பொய்ச்சாட்சியை இவர்கள் சொன்னார்கள். இந்த சாட்சி ஒவ்வாமற் போயிற்று. இந்த சாட்சியை நாம் பார்ப்போமானால், இதே சாட்சி ஸ்தேவானுக்கும் இதே போல நடந்தது என்பதையும், இதே உபதேசத்தை ஸ்தேவான் உபதேசித்த போது ஆலயத்தை 3 நாட்களுக்குள்ளே ஆண்டவராக இயேசு கட்டுவார் என்று உபதேசித்த போது அதை எதிர்த்து ஸ்தேவானை அவர்கள் இழுத்து பிடித்து கொண்டு போய் பிரதம ஆசாரியர்களிடத்திலே, பிரதான ஆசாரியர்களிடத்திலே நிறுத்தி பொய்ச்சாட்சிகளையும் இதே போல காரியங்களையும் உருவாக்கினார்கள். இவரும் இதே வார்த்தை தான் சொன்னார். ஆனால் இதை இவர்கள் தேவ தூஷணம் சொன்னான் என்று இவர்கள் சொன்னார்கள். இதை குறித்து அப்போஸ்தலர் புஸ்தகத்திலே 6ஆம் அதிகாரத்திலே 12ஆம் வசனத்திலிருந்து 14ஆம் வசனம் வரையில் நாம் வாசிக்கும்போது, ஜனங்களையும் மூப்பரையும் வேதபாரகரையும் எழுப்பிவிட்டு அவன் மேல் பாய்ந்து அவனை பிடித்து ஆலோசனை சங்கத்தாருக்கு முன்பாக இழுத்து கொண்டு போய் பொய் சாட்சிகளையும் நிறுத்தினார்கள். இவர்கள் இந்த மனுஷன் இந்த பரிசுத்த ஸ்தலத்துக்கும் வேத பிரமாணத்துக்கும் விரோதமாக தூஷண வார்த்தைகளை ஓயாமல் பேசுகிறான். எப்படி என்றால், நசரேயனாகிய இயேசு இந்த ஸ்தலத்தை அழித்து போட்டு மோசே நமக்கு கொடுத்த முறைமைகளை மாற்றுவான் என்று இவன் சொல்ல கேட்டோம். மோசே கெட்டியதுதான் தேவாலயம், அதை இடித்து போட்டுவிட்டு 3 நாட்களுக்குள்ளே கெட்டப்படும் என்று. ஆகவே இதே வார்த்தையை இயேசு சொன்னதுக்காக கொலை செய்யப்பட்டார். அந்த சாட்சி ஓவாமற் போனாலும் தேவ தூஷணம் என்ற சாட்சியை உருவாக்கி இயேசுவின் கிறிஸ்துவின் குமாரனா என்று கேட்டதை அவர் ஆம் என்று சொன்னதினாலே அது தேவதூஷணமாக கருதப்பட்டதை நாம் வருகின்ற வசனங்களிலே தியானிக்கப் போகிறோம். ஆகவே இதே முறைமைக்காக ஸ்தேவானும் கொல்லப்பட்டார். இது தானியேல் தீர்க்க தரிசனம் நிறைவேறியதை பார்க்கிறோம். 70 வார தீர்க்க தரிசனம் இதன் மூலமாக நிறைவேற்றப்படுகிறது. 70 வார தீர்க்க தரிசனத்திலே கடைசி வாரத்தை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி 9ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே, அவர் ஒரு வாரமளவும் அநேகருக்கு உடன்பாடிக்கையை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்றபோது பலியையும் காணிக்கையையும் ஒழிய பண்ணுவார். இந்த கடைசி வாரம், அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய 30வது வயதிலே அவர் துவங்கி 33 வயதிலே 3.5 வருடத்திலே அவர் கொலை செய்யப்பட்டு அந்நாளிலே பலியையும் காணிக்கையும் அவர் ஒழியச் செய்தார். அதன் பின்பு அருவருப்பான செட்டைகளோடு பாழாக்குகிறவன் வந்து இறங்குவான். நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற நிர்மூலம் பாழாக்கிறவன் மேல் தீரு மட்டும் சொரியும். அந்த பாதி வாரம் சென்ற பிறகு, ஆகவே இயேசு கிறிஸ்து முடிந்த அந்த பாதி வாரம் என்றால் 3.5 வாரம்.
ஆகவே 3.5 வருஷம். ஆக அந்த 3.5 வருஷம் கழித்து ஸ்தேவானுக்கு நடந்தது தான் இந்த சம்பவம். ஆகவே ஸ்தேவானுக்கு இந்த சம்பவம் நடந்தபோது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஒளியை பரலோகத்தின் வாசலத்திலிருந்து அவன் மீது செலுத்துகிறார். எப்படி மோசேக்கு மகிமையின் மறுரூப மலையிலே ஒளியை கொடுத்தாரோ, அதே போல நியாயப்பிரமாண சட்டத்தை வாங்கி கொண்டிருந்த போது அவர் ஒளியை கொடுத்தாரோ, அந்த ஒளியை அவர் பிரகாசிக்கச் செய்தது போல ஸ்தேவானுக்கும் அவர் பிரகாசிக்கச் செய்தார். ஆகவே இங்கே அந்த தானியேல் தீர்க்க தரிசனம் சொல்வது போல பாழாக்குகிறவன் வந்து இறங்குவான் என்று ஸ்தேவான் தான் முதன் முதலாக இரத்த சாட்சி மறியல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு. ஆகவே அந்த முதல் மனிதன் துவங்கி இன்று வரைக்கும் இரத்த சாட்சி மறியல் நடந்து கொண்டே இருக்கும். அவர் வரும் வரையிலும் நடந்து கொண்டே இருக்கும். ஆகவே அந்த அருவருப்பான செட்டைகளோடு பாழாக்குகிறவன், அதாவது அந்தி கிறிஸ்துவின் ஆவிகளை உடையவர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள் என்பதைத்தான் இந்த வசனம் இன்றைக்கு நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஆகவேதான் அந்நாளிலே பொய்ச்சாட்சி சொல்லி கொலை செய்ய முயன்றாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு அந்த பொய்ச்சாட்சி ஒவ்வாமல் போயிற்று. ஆனால் பாழாக்குகிறவன் இறங்கினாலே ஸ்தேவானுக்கு அதுவே தேவ தூஷண வார்த்தையாயிற்று. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கம் உருக்கம் உடையவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதிருக்கின்றவரே, இந்த நாளிலும் கூட பொய்ச்சாட்சி ஒவ்வாமற் போயிற்று என்று நீ சாதாரண ஒரு வார்த்தையை சொன்னாலும் அந்த பொய்ச்சாட்சியின் நிமித்தமாகவோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மற்றும் ஸ்தேவான் மரித்தது தானியேல் தீர்க்க தரிசனம் நிறைவேறத்தக்கதாக இருக்கிறது என்பதையும், தேவனுடைய பிரகாசத்தின் ஒளி அவர்கள் மீது பிரகாசித்தது என்பதையும் இந்த நாளிலே எங்களுக்கு வெளிப்படுத்தினீர். இந்த வசனத்தின் மூலமாக கர்த்தர் இப்படியாகவே தொடர்ந்து நல்ல வேத வார்த்தைகளை மறைபொருள்களை விளக்கி தரும்படியாக உம்முடைய கரத்திலே வெளிப்படுத்தி கொடுக்கும்படியாக உம்முடைய சமூகத்திலே மன்றாடி ஜெபிக்கிறோம். தொடர்ந்து இப்படியாகவே ஆசீர்வதியும். துதிகன மகிமையா உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே. ஆமே. அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.